நாங்க வந்து வீடு வந்து விற்கலான் இருக்கோம்.
ஆமாம், எங்களோட சூழ்நிலை வந்து இந்த வாட்டி இந்த மாதிரி இருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு பிளான் பண்ணுறோம், ஆனால் அது சரியாக அமையறதில்ல.
ஆசை ஆசையாக கட்டின வீடு, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கட்டணும். குருவி கூடா இருந்தாலும் வந்து நம்ம இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி வீடு கட்டணும். ஆனால் வந்து இப்போ இதை விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. பார்க்கலாம்.
அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் இருக்கிறது, அதாவது எங்கள் வீடு, என்னோட சொந்த வீடு, எங்களுடைய தாத்தா காலத்துலேருந்து இங்கே இருந்திருக்காங்க. ஸோ இங்கே தான் எங்கள் அப்பா பிறந்திருக்காரு, அதுக்கப்புறம் நான் பிறந்திருக்கேன். ஸோ 3 தலைமுறையாக நாங்கள் வந்து இங்கே தான் இருந்திருக்கோம். இது எங்களுடைய பூர்வீக வீடுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம், 50 வருஷம் 60 வருஷத்துக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கோம். பட் இப்போ என்னன்னா, இது ஏன் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறோம் அப்படின்னா, எங்களோட வீடு வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது. அதாவது எங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் 5 பேர் இருக்கோம். ஆனால் 5 பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் இட வசதி, பொருள் வசதியெல்லாம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு சிரமமாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா பண்ணோம். மனசு இல்லை, மனசே கேட்கல இந்த இந்த முடிவு எடுக்கிறதுக்கு. பட் ஆனால் நாங்கள் பேசி தான், எல்லாரும் சேர்ந்து பேசி தான் அந்த முடிவு எடுத்தோம். வீட்டை வந்து ஆக்சுவலாக வீட்டை விற்கிற ஐடியா ஃபர்ஸ்ட் இல்லை, வேற யாருக்காச்சும் வாடகைக்கு விடலாம், இல்லைன்னா இருக்கட்டும் சும்மா வச்சு இருக்கட்டும், நம்ம வேற பக்கம் போயிடலாம் அப்படின்னு யோசித்தோம். பட் ஆனால் அது சரிப்பட்டு வரல. அதனால ஃபைனலாக வந்து இந்த வீட்டை விற்கலாம், வேற யாருக்காச்சும் ஒருத்தருக்கு விற்றுட்டு வேற பக்கம் போகலாம் அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேர்த்தோட முடிவு. இது நாங்கள் பேசி தான் முடிவு எடுத்தோம், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கோம். இது எங்களுக்கு கஷ்டம். அது எங்களுக்கு, ஆமாம், அது எங்களுக்கு
ஃபீல் பண்றியா மாமா? ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத. உன் கண்ணுல தண்ணி வருதா?
இல்லை இல்லை, இது நானே ஃபீல் பண்ணவே மாட்டேன். மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப எமோஷ்னலாகவும் நான் பேச மாட்டேன்.
கையை தேய்ச்சிக்கிட்டே இருக்காத.
இந்த வாட்டி பேசுகிறேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இடம். அதனால எனக்கு பேச முடியல. சரி, ஓகே, அடுத்தது நீ சொல்லு, என்னால முடியல.
நம்ம வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளோட ஓன் டூர் போட்டிருப்போம், அதுல எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னா வந்து ஒரு அம்மா, அப்பா, ஒரு பையன், இந்த மாதிரி இருக்கிறவங்க இது இருக்கலாம். என்ன அப்படின்னா பெட்ரூம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோப்பா?
8க்கு 8.
பெட்ரூம் வந்து 8க்கு 8 தான். ஹாலு
ஹால் வந்து 16க்கு 10,
16க்கு 10, கிச்சன்
8க்கு 6.
8க்கு 6. ஸோ நீங்களே கணக்கு போட்டுக்குங்க. இந்த சைஸ்ல வந்து பெட்ரூம், இந்த சைஸ்ல வந்து ஹால், இந்த சைஸ்ல கிச்சன் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு பெட் கட்டிலு, 2 பீரோ, அவ்வளவுதான். சென்ட்ரல் நடக்கிறதுக்கு மட்டும் தான் இடம் இருக்கும். ஹாலில் பாத்தீங்கன்னா இன்னொரு கட்டில் இருக்கு, ஒரு பீரோ இருக்கு, பூஜா ரேக் ஒன்று இருக்கு, ஒரு சோபா ஒன்று போட்டிருப்போம், டிவி மாட்டியிருப்போம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு டேபிள் ஒன்று இருக்கும், சாப்பாடு சாப்பிட்றதுக்கு டேபிள் அது இருக்கும். அதுக்கு சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு கச்சி கட்டில் சொல்லுவாங்கல்ல, மடக்கட்டில், அது ஒண்ணு போட்டு படுக்கிற அளவுக்கு தான் இருக்கும் நம்ம வீட்டுல. கிச்சன்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் நிக்கலாம், அதுக்கு மேல வந்து உள்ள நிக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டுல இடமே இருக்கு. இது என்ன அப்படின்னா நம்ம தம்பிகளுக்காக பாக்குறோம், கொஞ்சம் வந்து பெருசாகுறாங்க, நாளைக்கு வந்து இப்போ கிளாஸ் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு தனியா ஒரு படிக்கிறதுக்குன்னு ஒரு ரூம் வேணும். அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு இருந்துப்பாங்க, எழுதுறது பிடிக்கிறது. இப்போ எல்லாமே பாத்தீங்கன்னா ஹாலில் தான் சாப்பிட்றதும், ஹாலில் தான் டிவி பாக்குறதும் ஹாலில் தான், படிக்கிறது ஒரு நேரம் பார்த்து பெட்ரூம்ல தான். ஸோ வந்து அவங்களால ரொம்ப நேரம் உள்ளேயும் படிக்க முடியாது. அவங்களுக்குன்னு ரூம் கொடுத்தோன்னா அவங்க நல்லா படிப்பாங்க, தூக்கம் வர நேரம் தூங்கிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதுக்குள்ளேங்கிறப்போ 2 பேருக்கும் பாத்தீங்கன்னா சரிசமமா இதை வந்து எங்களால கொடுக்க முடியல. ஸோ அதனாலதான் வந்து இந்த வீடை நம்ம வித்தரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும். அது எப்படின்னா இவங்க சித்தி, அவங்களுக்கு சித்தினா அப்பா, இவங்க 2 பேரும் அண்ணன் தம்பி, இவங்க அப்பாவும் இவங்க கூட பிறந்தவர் ஒரு தம்பியும் இருக்காங்க. அது வந்து பங்கு இருக்கு. நம்ம வீடு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னு வேணா நான் உண்மையை வேணா சொல்றேன். நம்ம வீடு பாத்தீங்கன்னா குளத்துலதான் இருக்கு. சத்தியமா குளத்துலதான் இருக்கு. நாங்க எப்ப தண்ணி வந்தாலும் நாங்க அடிச்சுட்டு போற சுச்சுவேஷன்ல தான் இருக்கோம்.
குளத்தொட்டி தான் இருக்கு.
இதுக்காக நிறைய கமெண்ட்ஸ் நீங்க பண்ணுவீங்க. ஏன்னா வந்து நீங்க ஏன் அங்க இருக்கீங்க அப்படின்லாம் பேசுறவங்களா இருக்கீங்க. ஒருத்தரோட கஷ்டத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசுறவங்க யாரும் கிடையாது. அதை திருப்பி கேள்வி கேட்கறதா இருக்கிறீங்க. நாங்க இது நிறைய எங்களோட வயநாடு வீடியோஸ்ல நாங்க பார்த்துட்டோம். அப்படி கேட்கற ஆளுங்க நிறைய பேர் இருக்கீங்க. குளத்துலதான் நாங்க வீடே கட்டியிருக்கோம். என்னைக்கு தண்ணி வந்தாலும் என்னைக்கு அடிச்சுட்டு போறதுதான். அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அது என்னைக்குன்னுலாம் எங்களுக்கு தெரியல. இது எப்படின்னா இவங்க வந்து இவங்க தாத்தா அவங்க காலத்துல வந்து இது வந்து சும்மா என்ன அப்பெல்லாம் வந்து யாருங்க இடம்ல லேண்ட் எல்லாம் பஞ்சம்பலைக்கு போன பக்கம் வந்து இடம் வாங்கி வீடு இடம் புடிச்சு வீடு கட்டிட்டு அப்படி இருந்து இப்போ வந்து இருந்தாங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஓட்டு வீடு தான், அந்த அளவுக்கு கொஞ்சம் இதா இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வீடு அந்த ஓட்டை வீடெல்லாம் இடிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே வீடு வந்து பாதி செவுருல இருந்து நம்ம கட்டியிருக்கோம். இப்போ ஒன்னொன்னு பார்த்து அப்பெல்லாம் வாஸ்து சாஸ்திரம் பார்க்காம கட்டியிருந்தாங்காட்டி ஏனோ ஏனோ தானோ இருந்துட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தான் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கையில பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இடம் ரொம்ப கம்மியா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாவது ஏன் நீ உங்களுக்கு இந்த அளவுக்குனாச்சும் வீடு இருக்குல்ல, நீங்க ஏன் அவ்வளோ இதா பேசுறீங்க அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். இல்ல, நான் இருக்கிறதுக்கு எங்களுக்கு வீடு இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் இடைஞ்சல்ல இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. வீடை வித்தரலாமா, இல்ல வந்து வீடு காலி பண்ணிட்டு நம்ம வந்து வாடகை வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு இருக்கு. வாடகை வீட்டுக்கு போனா வாடகை கொடுக்குற அளவுக்கு நம்மளால முடியுமா? இப்பெல்லாம் போய் வீடு போய் பார்த்தாலே வந்து 10,000 ரூபாய்க்கு கம்மியா வீடே கிடையாது. 4,000 5,000 ரூபாய்க்குலாம் இருக்கு. அதுவும் சேம் இதே மாதிரிதான் இருக்கும். அப்படி கொஞ்சம் ரேட் நம்ம மாசம் மாசம் வாடகை கொடுத்துட்டு இங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாமா அப்படிங்கிற ரெண்டு அர்த்தமா இருக்கு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வீடு பாத்தீங்கன்னா அந்த வீடு கட்டுறேன்னு வேற அவங்க சொல்லிட்டாங்க. நேத்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே வந்து அங்க நம்ம அந்த ரூம் ஒன்று இருக்கு. அந்த ரூம்ல ஃபுல்லா நம்மளோட ஜாமானம் தான். அது எல்லாமே எடுத்து நேத்து ஃபுல்லா அதுதான் வேலை. அதெல்லாம் எடுத்து நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு சந்து இருக்கும். அந்த சந்துல ஃபுல்லா போட்டு தார் பாய் போட்டு மூடி வச்சிருக்கோம். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. வீடு இருந்தும் நம்மளுக்கு வந்து நாடோடிகள் மாதிரி வந்து ஓடுற மாதிரியே நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
ஆமா, நீ நாடோடின்னு சொல்றப்பதான் எனக்கு இன்னொரு விஷயம் ரொம்பவே பாதிச்சிருக்கு. என்னன்னா, இப்ப இருந்து இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாவே. ஏன்னா நாங்க கார், எங்ககிட்ட கார் இருக்கு உங்களுக்கு தெரியும். அந்த காரை நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. அதாவது நீங்க சொல்லலாம், என் கார் எங்கேயோ ரோட்ல தான் நிக்குது, உங்க கார் என்ன நிக்கிறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னு. அந்த ரோட்லயும் கூட ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இடம் மாறி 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 தான் நிப்பாட்டுறமே தவிர இது வரைக்கும் கார் நிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு ஃபிக்ஸடான இடங்கிறது எங்களுக்கு இல்லை. ஒரு மழை பெய்யறப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு சேஃபான இடத்துல நிப்பாட்டணும். மழை பெஞ்சதுன்னா அதனோட தார்பாய்க்கையும் மழை பெய்யும், வண்டிக்கு ஏதாவது பிரச்சனையாகும். வெயில் அடிச்சாலும் அதே மாதிரி தார்பாய் அது இதுன்னு அந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நம்ம வண்டிக்கு கவர் போட்டு என்னதான் சேஃப்டி பண்ணி வச்சிருந்தாலும் சில சில டேமேஜ் ஆகும். அதே நிலைமை தான் இப்போ வரைக்கும் எங்களோட கார் நிப்பாட்டுறதுக்கு ரோட்ல நிப்பாட்டினா கூட எங்களுக்கு அந்த இடைஞ்சலா தான் இருக்கு. எங்க நிப்பாட்டினா அங்க மாத்தி நிப்பாட்டணும், அங்க நிப்பாட்டினீங்க, அதாவது இடைஞ்சலாவும் ஒருத்தருக்கு நிப்பாட்டக்கூடாது. ஸோ நம்ம நிப்பாட்டுற வண்டி நமக்கு சேஃபாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இப்போ வரைக்கும் நம்ம கார் நிப்பாட்டுறதுக்கும் கூட எங்க வீட்டில் நிப்பாட்டவே இல்லை. நாங்கள் வாங்கினதுலேருந்து வண்டி வெளியவே தான் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு டாப் கிடையாது, ஒரு மூடி எதுவுமே பண்ணல. கார் வாங்கினதுலேருந்து வெயில்ல மழையில நனைஞ்சுக்கிட்டு, அதுவும் கரெக்டான ஒரு இடம் ஃபிக்ஸா இல்லாம ஒவ்வொரு இடத்துலையும் மாத்தி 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 தான் நிப்பாட்டிட்டு இருக்கிறோம். அவ்வளோ இதா இருக்கு.
வெளியில சிரிக்கிறோம்னு மட்டும்தான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள வந்து டெய்லி கண்ணை மூடி எந்திரிச்சா நம்மளுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பொறக்காதா, விடிவு காலம் பொறக்காதான்னு வந்து நினைக்காத நாளே கிடையாது.
தெரியும்.
ஆனா எங்களுக்கு எப்போ அந்த விடிவு காலத்துல என்ன அப்படின்னா, பாட்டன் முப்பாட்டன் சேர்த்து வச்ச சொத்துக்கள் இருந்தா கூட அதுல நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம்னு இல்லை, அது எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. நம்ம இப்படி கையை ஊனி நம்ம எந்திரிச்சாதான் நம்ம கையில பாடு இருந்தாதான் அப்படின்லாம் இருக்குது. நாங்க வேலைக்கு போயிட்டு தான் இருக்கோம், வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம், சும்மாலாம் இல்ல. நிறைய பேர் இந்த மாதிரி அதாவது நெகட்டிவா பேசுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்காக நான் சொல்றேன், ஒரு இவங்க அப்பா சம்பாரிச்சதோ இல்ல இவங்க வந்து பாட்ட முப்பாட்ட சம்பாரிச்சது எதுவுமே சொந்தங்கிறது எதுவும் இல்லை. இல்லாதனால வந்து இப்ப என்னன்னா அப்படின்னு இவர் வந்து கையை ஊனி ஓடிக்கிட்டே இருக்கிற நிலைமையில தான் இருக்குது. ஆனா கண்டிப்பா எங்களுக்கு இந்த நிலைமை எப்போ மாறும்னு எங்களுக்கு தெரியல. நாங்களும் வேண்டாத கடவுள் எல்லாம் வேண்டாத தெய்வங்கள் கிடையாது. நம்மளுக்கு நம்ம கஷ்டப்படுற காலத்துல இந்தாங்க வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்து உதவுறது கூட எங்களுக்கு யாருமே கிடையாது. உண்மையாலுமே சொல்றேன், யாருமே கிடையாது. எங்களை பார்த்தா வந்து நல்லா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். யாரும் இல்லாத சூழ்நிலை தான் நாங்க இருக்கோம். நாங்க எதா இருந்தாலும் நாங்க எங்க 5 பேர் தான் தம்பிங்க, நாங்க எங்க அத்தை, நாங்க 2 பேரும், நாங்க அஞ்சு பேர் தான். எதா இருந்தாலும் கஷ்டம் நஷ்டம் ஒரு பணம் கஷ்டம் எதா இருந்தாலுமே வந்து நாங்க 5 பேர் மட்டும்தான். யாரும் வந்து கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு இந்தாங்க கடனா கூட வச்சுக்கணும்னு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு யாருமே கிடையாது. அந்த ஒரு சூழ்நிலையில தான் எங்களோட ஃபேமிலி நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் வந்து இதை வித்தரலாமா இல்லை வாடகைக்கு போயிடலாமான்னு வந்து ஒரு 2 அர்த்தத்தில் இருக்கும். இந்த கொஞ்ச நாளா கொஞ்சம் அது எங்க மைண்ட்ல வந்து அது ஓடிட்டே இருக்கு. நம்ம எவ்வளவுதான் வெளியே போய் என்னதான் பண்ணாலும் எவ்வளவுதான் பார்த்தாலும் எத்தனை பேரை பார்த்தாலும் வந்து சில சில நேரங்களை வந்து அதை பார்க்கையில வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா பிறக்காதான்னு தோணிக்கிட்டே இருக்கு. நம்பிக்கையா இருக்கும். கடவுள் ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னா வந்து ஒரு நல்வழி காட்டுவாருன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு நம்பிக்கையில தான் இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. நாங்க சொன்னதுல ஏதாவது தப்பா இருக்குதா இல்லையான்னு நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மனசுல பட்டதை நாங்க சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம். நீங்க ஏதாவது நினைக்கலாம், வீடு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு இந்த வீடு கிடைச்சதே பெருசு, நீங்க குறை சொல்லலைங்க.
வீட்டையெல்லாம் நாங்க குறை சொல்லவே மாட்டோம். ஏன்னா வந்து நாங்க இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் நாங்க ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுல இருந்தோம்னா எங்க தலைமையில விழுந்திருக்கும் வீடு. அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் இருந்தோம்.
அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. வீட்டை நான் என்னைக்கும் குறை சொல்லல. எங்க பாட்டஞ்சம்பா இடம் போட்டது அதெல்லாம் நாங்க எதையுமே தப்பு சொல்ல கிடையாது. அவங்கவங்க அந்த விஷயத்த கரெக்டா செஞ்சுட்டாங்க. ஸோ நாங்களும் இப்போ வரைக்கும் வீடெல்லாம் கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் எங்க அந்த 5 பேர்த்துக்கும் தேவையான பொருட்கள், அப்ப நாங்க 5 பேர் இருக்கிறதுக்கு போறதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு. ஸோ இந்த நாங்க வண்டி ஓட்டுறோம், என்னுடைய கார் இருக்கு, அந்த வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லாம அதை மாதிரி இந்த சூழ்நிலையிலாம் பொறுத்து தான் வந்து நாங்க அந்த முடிவு நினைப்போமே தவிர எதையும் நாங்க குறை சொல்லலை. எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு, அதனால இந்த மாதிரி வீடை மாத்தலாம், அதை சேஞ்ச் பண்ணலாம், வாடகைக்கு வேற பக்கம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. ஸோ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோல சொல்ல வந்திருக்கோம். வேற எந்த ஒரு தப்பாவும் எதையும் நான் சொல்ல வரல, சரிங்களா?
இது எங்களோட சூழ்நிலை. நாங்க எங்களோட சூழ்நிலையை வந்து சொல்லியிருக்கோம். இதுக்கு மேல என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல.
தெரியல.
ஒவ்வொரு நிமிஷங்கள் ஒவ்வொரு நாள் கடந்து போற நாட்களை பார்த்தா வந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு வந்து இப்போ வரைக்கும் எங்களால் வந்து அதை நினச்சி கூட பார்க்க முடியல. சரி ஓகே, இவ்வளோ வருஷமா எங்கள் வாழ்க்கையை ரன் பண்ணதப்போ ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் எங்களுக்கு தோணலை. ஆனால் இப்போல்லாம் இருக்க இருக்க வந்து காலங்கள் நகர நகர வந்து கொஞ்சம் அந்த பயம் வந்து மனசுல இருந்துகிட்டே இருக்கு. சரி ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கிற நேரம் வந்திருக்கு. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சார்.
இந்த பொருளை தாங்க எல்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து எல்லாம் வெளியே வச்சுட்டோம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சந்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வச்சு ஃபுல்லாகவே வந்து தார்பாய் போட்டு மூடியிருக்கோம். இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சைக்கிள் இருக்குது, தம்பியோட கேரம் போர்டு, தண்ணி கேனு, அப்புறம் வந்து நம்மளோட லைட்டிங் போர்டு ஒன்று இருக்குது. அது எல்லாமே இதுக்குள்ளே வச்சு நாங்கள் மூடி இருக்கோம்.